திருப்புறமத்தில் நம் நண்பர் ரவி அவங்க பொண்ணுக்கு இன்றைக்கு விசேஷமான ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, அதுக்காக கூப்பிட்டாங்க, வந்திருக்கோம். அதோட காலையில் சுவாமி முருகர் கோயிலில் கும்பாபிஷேகம் இருந்தது, அதை முடிச்சுட்டு அப்புறம் விநாயகர் அண்ட் சித்ரகுப்தா கோயிலுக்கு போயிருந்தோம். எல்லாம் நம்ம திருப்புறம் கணேஷ் அவர்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி ரொம்ப தரிசனம் வந்து நல்லா சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. மற்ற விஷயம் என்ன ஒன்றும் விசேஷம் இல்லை.
இப்போ சார் ரஜினி சார் வந்து சட்டமன்ற தேர்தல் சொல்லியிருந்திருக்காரு, அதை பற்றி என்ன?
இருபத்தி மூணு அனௌன்ஸ் பண்ணி ஆனால் அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு, சொல்கிறாரு அவர்.
அவர் ரஜினிக்கு அவருக்கு இப்போ அந்த உண்டான சார் ரஜினி சாருக்கு கமல் சாருக்கு அந்த அரசியல் இது வந்து இப்போ எப்படி?
ஒன்றும் இல்லை, நண்பர் அவர். ஒன்றும் அரசியல் அரசியல்லே அந்த மாதிரி இருக்கும் ஒரு பேச்சு.
சரி, அவரோட சாரோட செயல் சரி
நண்பர் நண்பர் தானே இருப்பாங்க கடைசி வரைக்கும்.
சரி சாரோட அரசியல் செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் அவங்க நம்ம இதுக்கு மத்திய அரசுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி ஒரு இது
இல்லைங்க, அது நல்லது கொள்கையை சொல்லியிருக்காங்க அந்த மோடி, அதை இந்த செயல்பட வேண்டும், அதுக்காக அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அவங்களுக்கே அது ஆதரவாக இல்லை. அது
இப்போ கம்மிங் சப்போஸ் உள்ளாட்சி தேர்தல் அறிவிச்சாங்கன்னா அதில் சார் போட்டிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குங்க சொல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாம் ரெடியாக இருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணுவாங்க. கட்சி கொடி கொள்கை எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
அவர்.
அவரை தான் எடுக்கணும்.
நமஸ்காரம்.